எப்போவுமேங்க நம்ம வீட்டுக்கு என்ன தேவையோ அந்த பொருட்களை வந்து நம்ம தோட்டத்தில் நம்ம விளைவிச்சுக்கணுங்க. அந்த விதத்தில் தான் வந்து இந்த பப்பாளி செடிங்களை வந்து நான் நடவு செய்யலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எப்போவுமே 1-2 செடிங்க வச்சிட்ருப்பேன். ஆனால் இந்த முறை வந்து கொஞ்சம் நிறையா வந்து விதை போட்டு முளைக்க வச்சு காட்டை சுற்றிலுமே நடவு செஞ்சுட்டேன். ஏன்னா நிறையா வந்து பப்பாளி பழம் தான் எங்கள் பொண்ணுங்களும் கேட்குறாங்க, எங்கள் வீட்டுக்காரரையும் சாப்பிட சொல்லியிருக்காரு டாக்டரு. அதனால தான் பப்பாளி பழத்தை நடவு செஞ்சுட்டேன் மரங்களை. அதுக்கப்புறம் செம்பருத்தி பூங்க, இதையுமே நிறைய குச்சிங்களை நான் பதியும் போட்டேன். போட்டு காட்டை சுற்றிலையும் ஏகத்துக்கு இப்போ செம்பருத்தி குச்சிங்களை நடவு செஞ்சுட்டேங்க. பூவாக பூத்து தள்ளுட்டோம், பறித்து எல்லாம் அரைச்சி அரைச்சி தலைக்கு பூசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வச்சுட்டேன். எலுமிச்சை பழங்க, அது நம்ம வீட்டுக்கு தேவை, ஊறுகாய் போடுறதுக்கு ஜூஸ் போடுறதுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக தான் எலுமிச்சை பழத்தை வச்சேன். கூடவே வந்து சப்போட்டா ரெகுலராக எல்லார் வீடுகள்லையும் இருக்கிறது தாங்க. இந்த ஸ்டார் ஃப்ரூட்டு தாங்க அழகாக இருக்குது, கடைகளில் விற்கிதேன்னு வாங்கி வச்சேன். ஆனால் இது ஒரே புளிப்பு. இப்போ தான் வந்து இனிப்பு பழம் வந்து விற்கிதுங்க. இதே ஸ்டார் ஃப்ரூட்டில் அந்த இனிப்பு செடியும் வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். ஒரு 2 செடி வச்சுருக்கேன். ஆனால் உண்மையாலுமே அந்த பழம் வந்து பறித்து சாப்பிட்டா இனிப்பாக தாங்க இருக்குது. புதுசாக ஸ்டார் ஃப்ரூட் வைக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி புளிப்பு பழத்தை வைக்காமல் இனிப்பாக இருக்கிற பழத்தை வாங்கி வைங்க. ஏன்னா குழந்தைங்க வந்து புளிப்பு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க இல்லைங்களா, அதுக்காக தான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்தாச்சு.